காலம் மாறிட்டு தான் போகுது, ஆட்சியும் மாறிக்கிட்டே தான் போயிட்டுருக்கு. ஆனால் வர அரசியல்வாதிகள்லாம் நம்மளுக்கு விவசாயின்ற பட்டத்தை கொடுத்து இன்னும் அடிமையாக தான் பார்த்துக்கிட்டு இருக்கானுங்க.
வேற என்ன பண்ண, நம்ம காலத்துக்கும் இப்படியே புலம்பிக்கிட்டு தான் இருக்கணுங்க ஐயா. ஐயா, உங்க பையன் வர மாதிரி இருக்கு பாருங்க.
எப்பா, அவன் முன்னாடி யாரும் விவசாயத்தை பற்றி பேசுகிறாதீங்கப்பா, காரி துப்பிடுவான், புரியுதா?
ஆ புரியுது புரியுது.
ம் ம்
நான் அந்நிய நாட்டு தூதர்கள்லாம் ஒன்றா சேர்ந்து மீட்டிங் போடுறீங்க போல.
அப்படிலாம் இல்லைப்பா, சும்மா தான் பேசிக்கிட்டு இருக்கோம்.
வெட்டி பேச்சு தானே, நீ கிளம்புடா.
என்னப்பா இப்படி சொல்லிவிட்ட? விவசாயத்தை பத்தி தான்ப்பா நாங்கெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கோம்.
அதான் வெட்டி பேச்சுன்னு சொல்கிறல்ல.
ஏன்பா ஒரு விவசாயியுடைய பையனா இருந்துக்கிட்டு நீயே இப்படி பேசினா எப்படிப்பா?
ஏன் ராமசாமி?
யோ, நான் மட்டுமா பேசிட்டு இருக்கேன்? இந்த உலகமே உங்களை பற்றி இப்படி தான் பேசிட்டு இருக்கு. விவசாயத்தை பற்றி வாய்க்கிலேயே பேசுறீங்களா? நம்ம நாட்டை அழிக்கணும்னு நினைக்கிற கொடுக்குற வரவேற்பு கூட நம்ம நாட்டை வளர்க்கணும்னு நினைக்கிறவங்கள மாதிரி விவசாயி கொடுக்கறது இல்ல. இவ்வளோ ஏன் வெளிநாட்டிலேருந்து ஏற்றுமதி இறக்குமதி செய்கிற பெட்ரோல் டீசலோட விலையை அந்த கம்பெனியால் நிர்ணயிக்க முடியுது. ஆனால் இந்த மண்ணிலே பிறந்து இந்த மண்ணிலே விவசாயம் பண்ற ஒரு பொருளோட விலையை உங்களால் நிர்ணயம் பண்ண முடியுதா?
அப்பா, அதுக்கு நாங்கள் என்னப்பா பண்ணுவோம்?
அப்புறம் ஏன் கஷ்டப்பட்டு அசிங்கப்பட்டு இந்த விவசாயத்தை கட்டிட்டு அழுவுறீங்க? நிலத்துல வச்சுட்டு போக வேண்டியதானே.
தம்பி, எங்களுக்கு பிரச்சனைனா நிலத்தெல்லாம் அடமானம் வைப்போமே தவிர ஒருபோதும் வித்துட்டு இங்க இருந்து போக மாட்டோம்.
ஏய் நிறுத்துங்கடா.
டேய் டேய் கிழவா, இது யார் இடம் தெரியுமா? இது எங்க அண்ணன் இடம்.
இது யார் இடமும் கிடையாது, எங்கள் இடம். கொலை விழும், ஜாக்கிரதை.
டேய்,
ஏய், என் பையன் வரான், மரியாதையாக ஓடி போயிருங்க.
உன் பையன் என்ன பெரிய கொம்பனா? உன்னையே அடிப்பேன், உன் பையனே அடிப்பேன்.
ஆ அட்ரா பார்ப்போம். அம்மா.
டேய் குண்டா, அவன் பையனுக்கு நம்ம யாருன்னு காட்டுவோம்டா. அட்ரா அவனை.
வேணாப்பா, விட்டுருப்பா அவங்கள. ஐயோ,
நிறுத்துங்கடா. என்ன ஐயா கண்ணு, உன் நிலத்தை என்கிட்ட அடமானம் வச்சு பணத்தை வாங்கினதை மறந்துட்டியா?
இல்லைங்கய்யா. ஐயா,
பணத்தை வாங்கிட்டு வட்டியும் கொடுக்கல, அசலும் கட்டல. நானும் பொறுத்து பொறுத்து பார்த்துட்டேன். அதான் உன் நிலத்தை பிளாட்டு போட்டு மொத்தமா வட்டியோட என் பணத்தை எடுத்துடலான்னு முடிவு பண்ணிட்டேன்.
உங்கள் பணத்தை நான் எப்படியும் கொடுத்துட்றேன்யா. தயவு செஞ்சு என் நிலத்துல ஒன்றும் பண்ணிடாதீங்கய்யா. இன்னும் கொஞ்ச நாள் பொறுத்துக்கோங்கய்யா.
மூணு வருஷமா கொடுக்க முடியாத கடனை இன்னும் கொஞ்ச நாள் எப்படியா கொடுக்க முடியும்னு சொல்ற?
தயவு செஞ்சு இன்னும் கொஞ்ச நாள் அவகாசம் கொடுங்கய்யா. இந்த நிலத்தை மேலே சத்தியமாக சொல்கிறேயா, உங்கள் கடனெல்லாம் அடைச்சிட்றேன்யா.
உனக்கு ஏற்கனவே மூணு வருஷம் அவகாசம் தான் கொடுத்தாச்சியா. இன்னும் ஒரு வாரம் உனக்கு அவகாசம் தரேன். அதுக்குள்ள மொத்த பணத்தையும் வட்டியோட கொடுத்துட்டு உன் நிலத்தை மீட்டுட்டு போ.
சரிங்க ஐயா.
டேய் வண்டி ஏறா.
யோ யோ நில்லையா? இந்த மண்ணால உனக்கு எது லாபம் இருக்கா? இந்த மண்ணை விட்டு தொலைஞ்சிட்டு எத்தனை தடவை சொல்லியிருக்கேன்? நான் உனக்கு சோறு போட மாட்டேனா? உனக்கு அப்புறம் இந்த விவசாயத்தை நான் பண்ண மாட்டேன்னு எத்தனை தடவை சொல்லியிருக்கேன்? இந்த பாழா போட மண்ணை வித்து தொலையா.
என்னடா சொன்ன? பாழா போன மண்ணா? இது என் தாத்தன் பாட்டன் முப்பாட்டன் எல்லாரும் விவசாயம் பார்த்த பூமிடா இது. உனக்கு வெறும் சேரா தெரியுதா? இந்த மண்ணை நான் அப்பயே வித்திருந்தா இந்நேரம் உங்க ஆத்தா உயிரோடு இருந்திருப்பாடா. நீ சின்ன பையனா இருக்கும்போது உங்க அம்மாவுக்கு உடம்பு சரியில்லாம போச்சு. நான் கேட்கும் போதெல்லாம் சும்மா சாதாரண தலைவலி தான் சொல்லி மருந்து சாப்பிட்டுட்டு வயலுக்கு வந்துடுவா. போக போக தான் தெரிஞ்சுது, என்கிட்ட கொஞ்சம் காசு இருந்ததுன்னா உங்க அம்மாவை என்னால் காப்பாற்றிருக்க முடியும். அப்போ கூட நான் கேட்டேன், ஏம்மா இதெல்லாம் என்கிட்ட சொல்லாமல் விட்டேன். அப்பா என்ன சொன்னா தெரியுமா? நான் உங்கள்கிட்ட சொல்லியிருந்தா என்னை காப்பாற்றணும்னு நினச்சிட்டு இந்த விவசாய நிலத்தை விற்றுருப்பீங்க, அதனால தான் சொல்லாமே மறைச்சிட்டேன்னு சொன்னான். அந்த மகராசி சாக போகிற நேரத்தில் கூட என்ன சொன்னா தெரியுமாடா?
இந்த நிலத்துல விளைய போற நெல்லால பல உயிர்கள் வாழப்போகுன்னு நினைக்கும் போது சந்தோஷமா இருக்குன்னு சொல்லிட்டு கண்ணை மூடிட்டடா. இதை பார், ஒன்று மட்டும் ஞாபகம் வச்சுக்கோ. இந்த மண்ணில் என் உயிரை விட சொல்லு, நான் விட்டுருவேன். ஆனால் எக்காரணத்தை கொண்டு இந்த பூமியை என்னால் விட முடியாது. என் உடம்புல கடைசி மூச்சு இருக்கிற வரைக்கும் என்னையும் இந்த மண்ணையும் யாரும் பிரிக்க முடியாது.
அப்பா, உன்னை புரிஞ்சுக்காம ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேப்பா. நீ செய்யற விவசாயத்தை வெறுத்தனை தவிர உன்னை ஒரு நாள் வெறுத்தது இல்லப்பா. ஆனா இன்னைக்கு நான் எல்லாத்தையும் புரிஞ்சுக்கிட்டேன்ப்பா. விவசாயம் வெறும் தொழில் மட்டும் இல்லை, அதையும் தாண்டி நம்ம மக்களோட நாடி துடிப்பும் கூட. எங்க அம்மாக்கு அன்னைக்கே தெரிஞ்சிருக்குப்பா, இந்த கடவுளும் விவசாயமும் ஒண்ணுன்னு, இந்த விவசாயத்தை விட்டுறக்கூடாதுன்னு தான் உயிரையே இந்த மண்ணில் விட்டுட்டு போயிட்டாப்பா. அப்பா, நீ கவலைப்படாதப்பா. நீ உசுரா நினைக்கிற நம்ம விவசாய நிலத்தை நான் எப்படியாவது மீட்டுருவேன்ப்பா. இது என் அம்மா மேல சத்தியம்ப்பா. அப்பா, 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 என்னாச்சுப்பா? அப்பா, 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 அப்பா,
அவசரப்பட்டுட்டேப்பா.
அப்பா.
ஆயிரம் விவசாயிகள் அழிஞ்சாலும் விவசாயம் அழியாதுப்பா.